வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து
மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து
போர்க்களம் கண்ட போராளி,
போர்க்களம் கண்ட போராளி,
போர்க்களம் கண்ட போராளி,
போர்க்களம் கண்ட போராளி
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
மரபினை திட்டத்தை எதிர்த்திட்டு
தொடங்கி
நடைபெற்ற பயணத்தை
நடைபெற்ற பயணத்தை
தொடங்கி வைத்த போராளி,
தொடங்கி வைத்த போராளி
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
வீர
வணக்கம், வீர வணக்கம்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
நம்மாழ்வார் புகழ் ஓங்கட்டும்.
நம்மாழ்வார் புகழ். மீத்தேன் எதிர்ப்பு போராளி,
மீத்தேன் எதிர்ப்பு போராளி,
மீத்தேன் எதிர்ப்பு போராளி
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
நம்மாழ்வார்க்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
உழவர்களே, தமிழர்களே,
உழவர்களே, தமிழர்களே, நமது வளர்ப்பு தாய்
காவிரி நமது குருதி ஓட்டம்.
வாழ்வில்லை.
களம் காணாமல் காவிரி இல்லை.
களம் காணாமல் காவிரி இல்லை.
களம் காணாமல் காவிரி இல்லை.
களம் காணாமல் காவிரி இல்லை.
வாழ்வா சாவா போராட்டம்,
வாழ்வா சாவா போராட்டம்.
மானமா ஈனமா முடிவுக்கு வா.
மானமா ஈன முடிவுக்கு வா.
காவிரி நீரை தடுத்திட
அரசுக்கு ஆதரவாக
மோடி அரசு செயல்படுது. அரசோ தமிழ்நாடு அரசோ,
தமிழ்நாடு அரசோ, தமிழ்நாடு அரசோ
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது,
வேடிக்கை தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
காவிரி உரிமையை இழக்காதே.
செல்வமடா.
காவிரி உரிமை போராளி,
காவிரி உரிமை போராளி,
இயற்கை காப்பு போராளி,
இயற்கை காப்பு போராளி.
விஞ்ஞானியும் மரபு வழி வேளாண்மை காவலரும் சுற்றுச்சூழல் பாதுகாவலருமான ஐயா நம்மாழ்வார் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று தஞ்சையில் காவிரி உரிமை மீட்பு குழு சார்பில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உழவர்களும் நண்பர்களும் ஆதரவாளர்களும் பங்கு பெற்றார்கள். நம்மாழ்வார் நினைவை போற்றும் வகையில் சில திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தினால் வரவேற்போம். நம்மாழ்வார் கொள்கைக்கு நேர் விரோதமாக இந்த மண்ணை மாசுபடுத்தக்கூடிய, வேளாண்மையை அழிக்கக்கூடிய சிப்காட் திட்டங்களை வேளாண் நிலங்களுக்கு மத்தியில் தமிழ்நாடெங்கும் தொடங்கி கொண்டு இங்கே செங்கிப்பட்டி பகுதியிலும் திருத்துறைப்பூண்டி பகுதியிலும் மற்றும் பல்வேறு இடங்களிலும் அதுபோல தமிழ்நாடெங்கும் வேளாண் நிலங்களை அழிக்கக்கூடிய சிப்காட் திட்டங்கள் செயல்படுத்துவதை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கைவிட வேண்டும். வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாருடைய இந்த நினைவு நாளில் அந்த அறிவிப்பை அவர் செய்தால் தேவையான அளவு வைப்போம், தேவைப்படாத இடங்களிலெல்லாம் சிப்காட் திட்டம் அறிவிக்கப்பட்டதை கைவிடுவோம் என்று அறிவித்தால் அது வரவேற்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல மரபு வேளாண்மை செய்பவர்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு உதவி திட்டங்களை அரசு வழங்க வேண்டும். அவர்களுக்கு நிதி உதவி, ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு இழப்பு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்து நிலம் பாழடிக்கப்பட்டு விட்டது. பன்னாட்டு கம்பெனிகளுடைய நச்சு மருந்துகளால், உயிர்கொல்லி மருந்துகளால் வேளாண் நிலங்கள் பாழ்படுத்தப்பட்டு விட்டன. அது மீண்டும் உயிர்ப்பித்து வருவதற்கு ஐந்து ஆண்டுகளாகும். அதுபோல மரபு வழி வேளாண்மை செய்பவர்களுக்கு உதவித்தொகைகளை வழங்கி ஊக்கப்படுத்தி அதை பரப்ப வேண்டும். இந்த திட்டங்களை அதுபோல மேக்கேதாட்டு அணை கட்டுவதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்திய அரசு உடனடியாக ஒரு ஆணை பிறப்பிக்க வேண்டும். எங்களுடைய அனுமதி இல்லை, நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. இந்திய அரசு இந்திய அரசினுடைய அனுமதி இல்லாமல் வந்து கர்நாடகம் அதற்கான வேலைகளை தொடங்கக்கூடாது என்று மோடி அரசு அறிவிக்க வேண்டும். அந்த கோரிக்கையும் தமிழ்நாடு முதல்வர் வைக்க வேண்டும். எல்லாரும் சேர்ந்து மோடி அரசுக்கு வைக்க வேண்டும். காவிரியை பாதுகாக்க வேண்டும். காவிரியை இழந்து விட்டோம் என்றால் நமக்கு வந்து மரபு வழி வேளாண்மையும் இல்லை, ரசாயன வேளாண்மையும் இல்லை, எதுவும் இல்லை என்ற அனாதைகளாவோம். அது பன்னாட்டு கம்பெனிகளுடைய வேட்டைக்காடாக மாற்றுவதற்கு வசதியாக போகும் என்று நினைக்கக்கூடாத ஆட்சியாளர்கள். அதுபோல் இங்கே வந்து பெட்ரோலியம், மீத்தேன் போன்றவைகளெல்லாம் எடுக்காமல் இந்த வேளாண் மண்டலமாக சட்டம் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அரசு ஆணை போடப்பட்டு சட்ட ஏற்பாடு இருக்கிறது. இங்கே புதிதாக பெட்ரோலிய கிணறுகள் தோண்டுவதோ வேறு வேறு ரசாயன திட்டங்களை கொண்டு வருவதோ கூடாது என்பதையும் நம்மாழ்வாருடைய இந்த நினைவேந்தல் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
மணிமண்டபமும் திருவுருவ
மணிமண்டபம் வந்து நாம கட்ட வேண்டும், உழவர்களும் மக்களும் கட்டணும். நம்மாழ்வார் கொள்கைக்கு நேர் விரோதமாக உள்ள ஆட்சியாளர்களை மணிமண்டபம் கட்டு என்று கேட்பது ரெண்டு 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 கட்டானா போயிடும்னு எனக்கு ஒரு மனச்சாட்சி உறுத்துது. நம்ம சிப்காட்டை திணித்து கொண்டிருக்கிற நபர்கள் முதல்ல வந்து அதை கைவிடட்டும். அதுவே மணிமண்டபம் நம்முடைய நம்மாழ்வாருக்கு. நம்ம வந்து விவசாயிகள்லாம் சேர்ந்து, நாங்கள் ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கிறோம், இருந்தாலும் விவசாயிகள் சேர்ந்து நம்ம ஒரு மண்டி மண்டபம் கட்டுவோம், அந்த ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மன்னார்குடி, ஆமாம், மன்னார்குடி வந்து மன்னார்குடியில் ஒரு காவேரி உரிமை மீட்பு குழு சார்பில் எழுச்சி பேரணி நடக்கிறது. உழவர்களுடைய கோரிக்கை, மேற்கே தாட்டை தடுத்து நிறுத்துறது, வேளாண் கோரிக்கைகள், அந்த மாதிரி விலை, இந்த ஈரப்பதம் போது இந்த மாதிரி மேகேதாட்டு அணை இங்கு தடுக்கிறதுங்கிறது முதன்மையானது. அடுத்தடுத்த கோரிக்கைகள் அதில் வைத்து பெரிய அளவுக்கு காவேரி உரிமை மீட்புக் குழு மன்னார்குடியில் தேரடியிலிருந்து புறப்பட்டு ஒரு ஊர்வலம் நடத்துகிறது வருகிற மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.